இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு உற்று நோக்குகின்றார், அரவணைக்கின்றார், பாசத்தோடு வழிநடத்துகின்றார். எங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்லுகின்றார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், துணிவோடிருங்கள். ஆண்டவராகிய இயேசுவினுடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகின்றார், உறுதிப்படுத்துகின்றார். துணிவோடு இருங்கள் என்ற இந்த வார்த்தையின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய இறை பராமரிப்புக்குள் அழைத்துச் செல்லுகின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு எங்களோடு பயணிக்கின்றார். எதற்கு நாங்கள் ஐயம் கொள்ள வேண்டும்? ஆண்டவர் இயேசு எங்களோடு பயணமாகின்றார். எதற்கு நாங்கள் பயம் கொள்ள வேண்டும்? ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்லும் பொழுது நாங்கள் எதற்காக, யாருக்காக நாங்கள் பயம் கொள்ள வேண்டும், அச்சம் கொள்ள வேண்டும்? துணிவோடு இருங்கள் என்ற வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்திற்கு உறுதியை தருகின்றார், மன வலிமையை தருகின்றார். அன்பு மகளே, அன்பு மகனே, எப்பொழுதுமே நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன், உனக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வுகளை ஆண்டவர் எங்களுக்குள் நிலை நிறுத்துகின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். ஆண்டவர் என்னை வழிநடத்தி செல்லுகின்றார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை ஆட்கொள்ளுகின்றார். அந்த ஆண்டவர் இன்றும் என்றும் எப்பொழுதும் என்னோடு வாழும் கடவுளாக, என்னோடு பயணிக்கும் கடவுளாக, என்னை திடப்படுத்தும் ஆண்டவராக, என்னை உறுதிப்படுத்தும் ஆண்டவராக என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நாங்களும் ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருக்கவும், ஒருவர் ஒருவருடைய உள்ளங்களை உறுதிப்படுத்தவும், நம்பிக்கையாளர்களாக ஒருவர் ஒருவரை மாற்றிக்கொள்ளவும் நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்ல ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார் எனது அசையாத நம்பிக்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் திடம் கொண்ட பிள்ளைகளாக, ஆண்டவரோடு வழிநடக்கும் பிள்ளைகளாக உருமாற்றம் பெற்று இறை நம்பிக்கையிலே ஒரு பயணத்தை தொடருவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் ஒவ்வொருவர் இன்றைப்பாக ஆசிர்வதித்து அவருடைய அன்பிலும் பாதுகாப்பிலும் எங்களை வழிநடத்தி பாதுகாப்பாராக.